இந்த மாஸ்டர் தொழிலை வந்து ஆண்களால் மட்டும்தான் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக பெண்களாலேயும் முடியுங்க. மனசு வலிமையோடு இருந்தால் கண்டிப்பாக எதையும் சாதிக்க முடியும். இந்த வேலையை வந்து நீங்களும் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாலு நாளோ அஞ்சு நாளோ ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வேலையை செஞ்சிடலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக போக போக சரியாயிரும். நம்ம வந்து கண்டிப்பாக இந்த வேலையை எல்லாராலையும் செய்ய முடியும். பெண்களுக்கு கண்டிப்பாக சுயதொழில் என்பது ரொம்ப முக்கியங்க. இந்த சமையல் அப்படிங்கிறது அழியாத ஒரு விஷயம். அதனால் சமையலை வந்து ஒரு கலையாக நினச்சி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கை கொடுக்குங்க எந்த நிலமையிலையும். அதனால் வந்து கண்டிப்பாக சமையல் கலையை வந்து சின்ன வயசுலேருந்தே கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சூப்பராக நம்மளால் கற்றுக்க முடியும். இப்போ வந்து நம்ம வேலைக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ஆறரை மணி ஆகுது. இப்போ நம்ம வந்து பரோட்டா கல் வந்து நல்லா சோப் போட்டு தேய்ச்சி கழுவிக்கலாம். எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருக்கும். கொஞ்சம் சோப் போட்டு நல்லா நார் வச்சு தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துடலாம். ரெண்டு மூணு டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். பரோட்டா கல்லை வந்து முதல்ல நம்ம வந்ததும் கழுவி விட்டுட்டு அடுத்தடுத்த வேலைகளை செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிமா வருவாங்க. நைட்டு வந்து எடுத்து வச்ச பாத்திரம் பண்டமெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. பாட்டி வந்து எல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கல்லை நல்லா கழுவியாச்சு. அடுத்தது வந்து பூரிக்கு மாவு பிசைய போகிறோம். பூரி மாவுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு குழி பண்ணி விட்டுக்கலாம். அதில் வந்து ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஐம்பது கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து மாவை கெட்டியாக நல்லா இழுத்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கோதுமை மாவை பிசைஞ்சிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் பிசையணும். நல்லா கெட்டியாக இருக்கணும் ஓரளவுக்கு. அப்போ தான் வந்து பூரிக்கு நல்லாயிருக்கும். இழுத்து விட்டு மாவை வந்து பிசைஞ்சு எடுத்த உடனே ஒரு உருண்டையாக பிடிச்சிட்டு இலையோ அல்லது ஈர துணியோ போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்தது வந்து பரோட்டாக்கு மாவு பிசைய போகிறோம். பரோட்டா மாவுக்கு வந்து மூணு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தொண்ணூறு கிராம் அளவுக்கு உப்பு, தொண்ணூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு வந்து மைதா இதை வந்து ஒரு ஆறு கிலோ அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஆறு கிலோ மைதாவை சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா பிசைய ஆரம்பிக்க போகிறோம். பரோட்டா மாவு வந்து நல்லா வந்து கலந்து விட்டு நல்லா ஒரு உருண்டையாக வந்த உடனே நம்ம வந்து கல்லில் போட்டு மாவு வந்து நல்லா அழுத்தி விட்டு பிசையணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவு வந்து உருண்டையாயிருச்சு, மைதாலாம் கொஞ்சம் கூட இல்லாமல். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கல்லில் வந்து மாவை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா வந்து மாவை அழுத்தி விட்டு பிசைய ஆரம்பிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா கையில் வந்து நல்லா இழுத்து மாவை வந்து அழுத்தி விட்டு நல்லா பிசையணும். அப்போ தான் வந்து பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து அழுத்தி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா உருண்டையாக பண்ணிவிட்டு நம்ம மாவை வந்து ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊற வைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மேலே வந்து இலையோ இல்லை ஏதோ ஒன்று போட்டுட்டு நல்லா வந்து பிளேட் வச்சு நல்லா மூடி விட்டுருங்க.
இப்போ வந்து பூரிக்கு நம்ம மாவு வந்து திரட்டி தேய்ச்சி எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி திரட்டி விட்டுட்டு சைஸ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அதே அளவுக்கு நம்ம வந்து மாவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே செட்டு வந்து நாற்பது ரூபா பூரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சைஸ் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம பூரிக்கு மாவு வந்து திரட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கிழங்கு மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கிழங்கு மாவு வந்து எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம கிழங்கு மாவு வந்து யூஸ் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா நல்லா கிழங்கு மாவு போட்டுட்டு பெரட்டி விட்டுட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கிழங்கு மாவை எடுத்து கையில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து நல்லா திரட்டி எடுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பூரியும் தேய்ச்சி எடுத்தாச்சு. பூரி மாவு வந்து எல்லாமே தேய்ச்சி வச்சிட்டோம். இப்போ வந்து பூரி வந்து பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரீயாக பரோட்டா போட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ வாங்க பூரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ஆயில் ரெண்டு லிட்ரு ஊற்றிருக்கு. நீங்கள் இன்னும் சேர்த்தி கூட ஊற்றிக்கலாம். இப்போ மாவு தேய்ச்சி வச்ச மாவு பக்கத்தில் இருக்குது. பார்த்திங்கன்னா ரெண்டு பேப்பரை போட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆயில் வந்து அடுப்பத்தை வச்சு நல்லா காய வச்சிடலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருந்துச்சுன்னா தான் பொரிச்சா பூரி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஆயில் சூடாகிறதுக்குள்ள இந்தாண்ட ஒரு சவுண்டு வருதுன்னு பின்னாடி வந்து பார்த்தா பாட்டி வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. என்னை பார்த்த உடனே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா பண்ணுற, எந்த ஊர்லேருந்து வேலைக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டாங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கும் எழுபத்தி மூணு வயசு ஆகுதுமா. நான் வந்து ஹோட்டல் வேலைக்கு இப்போ வந்துகிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் முப்பத்தி மூணு வயசில் துபாய் வந்து வீட்டு வேலைக்காக நான் போயிருந்தேன். எழுபது வயசில் தான் திரும்ப வந்தேன். இப்போ அஞ்சு வருஷமாக வந்து நான் ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன். நம்மள அல்லாஹ் வந்து கை கால் எப்படியோ நல்லபடியாக வச்சுருக்காரு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேலைக்கு போகலாம், முடியாத கட்டத்தில் நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாட்டிமா. அப்புறம் வெளியே கொஞ்சம் வேலை இருக்குமா, அதா இதை முடிச்சுட்டு நான் போய் வெளியே வந்து தொடச்சி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பாட்டி நானும் எண்ணெய் காஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாண்டை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இங்கே வந்து ஆயில் நல்லா ஹீட்டாக இருந்துச்சு. அதில் வந்து நம்ம பூரியை போட்டு பொரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். பூரி வந்து நம்ம பொரித்து எடுத்தாச்சு. ஆயில் வந்து சூடானதும் இந்த மாதிரி கரண்டியால் நல்லா தள்ளி விட்டிங்களா பூரி வந்து நல்லா உப்பெல்லாம் வரும். நாமளும் அதே மாதிரி பொரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஆனியனை கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆனியனை கட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனியனை கட் பண்ணி வச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நமக்கு ஆனியனை வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும். ஆம்லேட் ஆஃப் ஆயில்னு டக்கு டக்குன்னு ஆர்டர் வர ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து நம்ம வெங்காயத்தை வெட்டிகிட்டு இருந்தோம்னாக்கா கஸ்டமர் வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து எச்சரிக்கையாகவே சீக்கிரமாக கொஞ்சமாக ஆனியன் வெட்டி வச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நம்ம அதே மாதிரி ஆனியனையும் வெட்டி வச்சாச்சு.
நமக்கு தோசைக்கு வந்து மாவும் கரைச்சிட்டு வந்து வச்சுட்டோம் பக்கத்தில். தோசை ஆர்டர் வந்துச்சுன்னா தோசை போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். கல் வந்து பற்ற வச்சாச்சு, ஹீட் ஆகிட்டுருக்கு. மாவு வந்து பரோட்டா மாவு பிசைஞ்சு வச்சுருந்ததை பேடா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வந்த போதே ஒரு தாத்தா வந்து நின்றுட்டு, என்னம்மா நீ இந்த வேலையை செஞ்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாங்கண்ணா, நான் மாஸ்டராக வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேடா போட ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து பேடா வந்து பிடிச்சிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு கிராம் பேடா. இது வந்து இங்கே பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் பேடா போட்டுட்டு ஆயில கலக்கி ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா தேய்ச்சி வந்து பரோட்டா வந்து வீசிட்டு போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் வந்து பரோட்டா வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா எல்லா பரோட்டாவும் நல்லா வெந்துருச்சு. எடுத்து நம்ம அடித்து வச்சுட்டு அடுத்தடுத்து ஆம்லேட் ஆஃப் ஆயில்னு வந்துச்சுன்னா நம்ம போட ஆரம்பிச்சிக்கலாம். பரோட்டா போட்டு அடிக்கிட்டோம் ஹாட் பாக்ஸில் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பரோட்டா வந்து போட்டு அடித்து எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டாச்சு. எட்டு தோசை ரெண்டு ப்ளைன் அப்படின்னு சொன்னாங்க. ப்ளைனை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளைனை வந்து ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஒன்றரை கப் மாவு ஊற்றி நம்ம வந்து ப்ளைன் வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். ஊற்றிட்டு ரெண்டு ப்ளைனையும் அடுத்தடுத்து தோசையை போட வேண்டியதான். தோசை ப்ளைனு ரோஸ்ட்டுன்னு எது ஊற்றினாலும் மாவை ஊற்றிட்டு மேலே இந்த மாதிரி கப்பை வச்சு கையை மேலே பிடிச்சி தேய்ச்சிங்கன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். பார்த்திங்கன்னா குருமா, பூரி மசாலா, சட்னி, வெண்பொங்கல், இட்லி எல்லாமே ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா சாம்பார், அடுத்தது வந்து பூரி எல்லாமே போட்டு கொண்டு வந்தாச்சு. இது வந்து ஓனர் பொண்ணு, இவங்க தான் கல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரோட்டாவும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக காலியாக பரோட்டா வந்து போட ஆரம்பித்து எடுத்துக்கலாம். பரோட்டா பாருங்கள் சாஃப்டாக இருக்குது. ஹாட் பாக்ஸ் மூடியை போட்டுட்டு நம்ம வந்து தோசை வந்து வெந்துட்டுருக்கு, எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து தோசை எடுத்து கொடுத்துடலாம். நமக்கு இதுக்கப்புறமா ஆர்டர் வந்து தோசை, ப்ளைனு, ரோஸ்ட்டு, முட்டை ரோஸ்ட்டுன்னு வந்துக்கிட்டே இருந்ததுனால ஒன்றுமே நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் வந்து வீடியோ எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ரெஸ்ட்டு கிளம்பிட்டேன். பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரே பிஸியாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு கிளம்பிட்டு நான் வந்து வந்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு மணிக்கு வந்தேன். நாலு மணிக்கு வந்து பார்த்தா பாட்டிமா வந்து நாலு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்து அடுத்தடுத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் கூட்டி தொடச்சிருவாங்க சாயங்காலமாக கடை வைக்கும்போது. பாட்டிமா வந்து காலையில் வந்து மூணு மணி நேரமும் சாயங்காலம் மூணு மணி நேரமும் வந்து வேலை செஞ்சுட்டு போவாங்க. பாட்டிமாவுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. நானும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கல்லுக்கிட்ட போய் நிற்க ஆரம்பித்தேன். நின்ன உடனே திரும்பி பார்த்தா நம்ம லட்சுமி வந்து நின்றுட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா தினமுமே வருமாம்மா கடைக்கிட்ட. மீதியான பரோட்டா எல்லாமே கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மீதியாக இருந்தால் ரெண்டு பரோட்டாவை கொண்டு வந்து கொடுத்தோம். உடனே சாப்பிட்டுட்டு கிளம்பவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி என்ன கொடுக்கறதுன்னு தெரியல.
இன்றைக்கி வந்து எதுவுமே மீதி ஆகாததுனால என்ன தரதுன்னு தெரியாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாடி போன இலையெல்லாம் இருந்துச்சு, அதை கொண்டு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். ரொம்ப வாடி போன இலையை வாங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சையாக இருந்த இலையை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு இலையாக கொடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து வாடி போன இலையும் சாப்பிட ஆரம்பித்து சாப்பிட்ருச்சு. பாருங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்புன்னு சொன்னேன். கிளம்புல, ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டாரு. லட்சுமி கூடவே இன்னொரு மாடு வருமா, அது வந்து இன்னைக்குன்னு பார்த்து வரல. பாட்டிமாவும் வந்து ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு குப்பை பறக்கும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு இருந்தாங்க. பாருங்க, பாட்டியம்மா எல்லாம் கூட்டிட்டு க்ளீனாக பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் எடுத்து எல்லாம் கொட்டிட்டு எல்லாம் கூட்டிட்டாங்க. பாட்டிமாவும் மாப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி நல்லா புழிஞ்சி ஊற்றிட்டு மாப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா தொடச்சி விட்டாங்க. நான் வந்து அதுக்கும் இதுக்கும் உள்ளி வெளியும் போயிட்டு இருந்தேன், மாவு எடுத்துகிட்டு வரவும் அதுவும். பாட்டிமா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மொல்ல மொல்ல தொடச்சி சேர்த்திட்டாங்க. சாயங்காலம் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. சப்பாத்தி மாவு வந்து நல்லா திரட்டி எடுத்து வச்சிடலாம். சப்பாத்தி வந்து ஒவ்வொரு கடையில் வந்து வாட்டி எடுத்து வைப்பாங்க. ஆனால் இந்த கடையில் வந்து வாட்டி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா வந்து கிழங்கு மாவு வந்து போட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இதை வந்து கேட்க கேட்க அப்படியே சூடாக போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்கன்னா கிழங்கு மாவு வந்து போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா தேய்க்கும் போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் அப்படியே இருக்கும். சப்பாத்தி வந்து எந்த டைமுக்கு எடுத்தாலும் நைட்டு பத்து வரைக்குமே கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போ ஆனியனும் தேவையான அளவு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து பரோட்டா மாவு பத்து கிலோ அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா காயாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு இலையை போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு பக்கமாக இருந்து நம்ம மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம வந்து பேடா போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையிலேயே சொன்ன மாதிரி பேடா வந்து எழுபத்தி அஞ்சு கிராம் வந்து பேடா போடுறோம். இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம எல்லா மாவையும் வந்து பேடா போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேடா போட்டு எடுத்து வச்சாச்சு. நம்ம லேடிஸாக இருந்துட்டு மாஸ்டர் வேலை செய்யணும்னா கொஞ்சம் அதிசயமாக தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கண்டுக்காமல் நம்ம பாட்டில் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவும் பேடா போட்டு எடுத்து வச்சாச்சு. இவர் வந்து பக்கத்தில் ஆட்டோ டிரைவராக இருக்கார். நானும் வந்து இந்த ஹோட்டலில் தான் வேலை செஞ்சிட்டு இருந்தேம்மா, நீ வந்து இங்கே வேலை செய்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். ஆமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டால்டா வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுறலாம். ஏன்னா டால்டா எதுக்காக போடுறோன்னு பார்த்தீங்கன்னா பேடா போட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் ஒட்டிரும். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து டால்டா வந்து மேலெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது மேலே ஆயிலை போட்டுட்டு நம்ம வந்து எல்லாம் பெரட்டி விட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு ஊற வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு பேசனில் போட்டு எடுத்து வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா எல்லா பேடாவும் எடுத்து போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக பேடா வந்து நமக்கு பரோட்டாவுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஊறிட்டு இருந்துச்சுன்னா லேட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து அரை பேடா அடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற பேடாவெல்லாம் எடுத்து நம்ம ஒரு இலையை போட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சிடலாம். அப்படி மூடி வைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மேலே இருக்கிற பேடா பூரா நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வீசுறதுக்கு சரியாக வராது. இந்த மாதிரி இலையை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா காயாமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து ஒரு ஐம்பது பேடா அளவுக்கு அரை பேடா அடித்து வச்சிடலாம். அரை பேடா அடித்து வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே மாவு வந்து ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம வீசி ஒரு ஐம்பது பேடா போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊறிட்டு இருக்கிற மாவை வந்து நம்ம பரோட்டா போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே அரை பேடா அடித்தாச்சு. ஒரு ஐம்பது பேடா பக்கமாக எடுத்து வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா பேடாவை அடிச்சுட்டு நம்ம வந்து வீச ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தேய்ச்சி போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த அடி சைடு இருக்கிறது வந்து நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து ஒரு பக்கமாக இருந்து நம்ம வீசிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. நம்ம வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், அதை இந்த மாதிரி தான் வந்து திருப்பி போட்டுக்கணும். அடி சைடு இருக்கிறது வந்து சீக்கிரமாக ஊறி இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசைக்கு வந்து மாவு கலக்க போகிறோம். தோசை மாவுக்கு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் மைதா போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து தோசை வந்து நல்லா செவந்து வரும். தோசையும் வந்து திருப்புறதுக்கு கரெக்டாக வரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மாவு வந்து மைதா மாவு போட்டு கரைச்சிக்கிறோம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு பதத்தில் நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், இட்லி மாவோட கொஞ்சம் வந்து லூஸாக கரைக்கணும். அரிசிக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்தா தோசை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அரைபேடாவை இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கையை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வந்து வீச ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வீசுனீங்களா தான் நமக்கு வந்து வீச வந்து சரியாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், வீசுறதுக்கு நல்லா வராது. இந்த மாதிரி நல்லா வந்து வீசி எடுத்துக்கலாம். எல்லா பரோட்டா மாவையும் நம்ம இந்த மாதிரி வீசி எடுத்துட்டு நம்ம வந்து சுருட்டி வச்சிடலாம். இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சிட போகிறோம். இப்போ வந்து இது நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து வீசிட்டு அதுக்கப்புறம் போட போகிறீங்க அப்படின்னா மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நல்லா காஞ்சிரும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கர்ச்சீப்பில் நாலு நாளைக்கு வந்து வீச ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் சூப்பராக பரோட்டா வீச ஆரம்பிச்சிருவீங்க. கல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா பரோட்டா போட்டால் தீய ஆரம்பிச்சிரும். அதே சூடு கம்மியாக இருந்தாலும் பரோட்டா வந்து ஓடாட்டம் ஆயிரும், நல்லா பஃபியாக வராது. அதனால் வந்து கல்லை வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பரோட்டா வந்து எடுத்து போட ஆரம்பிச்சிருங்க. கல்லில் வந்து பரோட்டா வந்து எல்லாமே நம்ம வந்து தேய்ச்சி எடுத்து போட்டாச்சு. நீங்கள் கையிலேயே கூட நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சி விட்டிங்களா ஈஸியாகவே வந்து பரோட்டா வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். நான் வந்து லேட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வேகமாக தேய்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சப்பாத்தி கட்டையில் வந்து நான் தேய்ச்சி போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணி தேய்ச்சிங்கனாவே சூப்பராக வந்து ரவுண்ட் ஷேப் வந்துடும்.
பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நம்ம எல்லா பரோட்டாவும் போட்டு ஏற்றலை, ஒரு ஐம்பது பரோட்டா போட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக விற்க விற்க பத்து பத்தாக போட்டுக்க போகிறோம். மேலே வந்து நல்லா ஆயிலை வந்து கொஞ்சமாக ஊற்றி விட்டுருங்க. நல்லா ஆயிலை வந்து மேலே ஊற்றி விட்டீங்க அப்படின்னா தான் பரோட்டா வந்து நல்லா ப்ரௌனிஷாக வரும். பார்த்திங்கன்னா ஆயிலை வந்து நல்லா மேலெல்லாம் தெளித்து விட்டுட்டு இதை வந்து நல்லா திருப்பி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். அவ்வளோ நேரம் வெந்தாவே நல்லா வந்து பரோட்டா வெந்துடும். நல்லா ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஆயில் வந்து நீங்கள் பரோட்டா இருபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட ஆயில் வந்து ஊற்றலாம். நமக்கு வந்து இந்த ரேட்டுக்கு இவ்வளோ ஆயில் தான் ஊற்றினா கட்டுப்படி ஆகும். அதனால் வந்து நம்ம இந்த அளவுக்கு தான் ஆயில் ஊற்றிருக்கோம். பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலர் வந்த உடனே நம்ம வந்து ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். மூணு ஒரு மூணு நிமிஷம் வந்து வேக வச்சாவே போதுமானது தான். அவ்வளோதாங்க. நல்லா திருப்பி போட்டு வெந்துருச்சு. இப்போ வந்து பரோட்டா வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து பரோட்டாவை சாஃப்டாக வரத்துக்கோசரம் அடிக்க போகிறோம். பாருங்கள், அவ்வளோதான். சமையலுங்கிறது ஒரு கலைங்க. அந்த கலையை வந்து கற்றுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா பரோட்டா போட்டு நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படின்னா வீட்லேயும் வந்து குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னா கடையில் போய் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லேயே பரோட்டா போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம வேலைக்கு போகணும்னு விருப்பப்பட்டாலும் கண்டிப்பாக போகலாம். இந்த மாதிரி நல்லா பரோட்டாவை சாஃப்டாக அடித்து எடுத்துக்கோங்க. அடிச்சுட்டு நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்படியே இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேல் ஆக ஆக அதுக்கப்புறம் வந்து புதுசாக போட்டுக்கலாம். ரொம்ப போட்டு அடிக்கிட்டோம் அப்படின்னாலும் நல்லா காஞ்சிரும். அதனால் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுத்து பரோட்டா வந்து அடித்து போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக பரோட்டா ரெடி ஆயிருச்சு. அப்படியே பக்கத்தில் வந்து கோயில் பண்டிகை போல் இருக்குது. இங்கே வந்து மாரியம்மன் திருவிழான்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சக்தி அழைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து கூடை பால் குடம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறமா எவ்வளோ நேரம் வந்து உடுக்க அடிச்சுட்டு சக்தி அழைச்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நாமளும் வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டே இருந்தோம். கடைக்கார ஓனர் பொண்ணும் பையனும் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரமாக. அதுக்கப்புறம் கலக்கி கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து கலக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குருமா எடுத்துகிட்டு ஊற்றி நல்லா கலக்கி நம்ம வந்து கலக்கி போட்டாச்சு. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கலக்கி வந்து போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் லைட்டாக பெப்பரை சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து கொடுத்துட வேண்டியதுதான். இப்போ வந்து கலக்கி ரெடி ஆயிருச்சு. பாப்பா வந்து நான் பரோட்டா வீசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீசி பழகிட்டு இருந்தா. ஓரளவுக்கு பரோட்டா வந்து வீசிட்டு தான் இருக்கா. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணி வீசுன்னு சொல்லி இப்படி வீசுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அவளும் வந்து நல்லாவே வீசுகிறா பரோட்டா. பாப்பாவுக்கு வந்து நல்லா பத்து வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். பாப்பாவும் வந்து சூப்பராக பரோட்டா வந்து வீசிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்பப்போ வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருப்பா. அவ கூட விளையாண்டுக்கிட்டே டைம் போனதே தெரியல.
பாருங்கள், பரோட்டா வந்து சூப்பராக வீசுகிறா. ஆயில் அப்ளை பண்ணி போட்டால் வந்து நல்லாயிருக்கும், வீசுறதுக்கு நல்லா வரும், ஆயில் அப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பரோட்டா போட்டுகிட்டே இருந்தேன். கண்டிப்பாக பாப்பாவும் வருங்காலத்தில் பெரிய மாஸ்டராக வருவாள். அதுக்கப்புறம் வந்து நானும் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொத்து போட ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தக்காளியை கட் பண்ணி புளிப்புக்காக சேர்த்தாச்சு. பார்த்திங்கன்னா தக்காளியை சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க, போதும். ஆனியன் வதங்கிறதுக்காக தான் உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து ரெண்டு பரோட்டாவை எடுத்து பிச்சு விட்டுக்கலாம். பரோட்டா வந்து நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பிச்சு போட்டுடலாம். பரோட்டா வந்து அப்போ தான் கொத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வதங்கின உடனே ரெண்டு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு முட்டையை வந்து முட்டை பொரியல் மாதிரி கொத்து கொத்துன்னு கொத்தி ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுட்டு முட்டை வந்து வதங்கின உடனே நம்ம வந்து பரோட்டா வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து பரோட்டா வந்து அள்ளி போட்டுட்டு கொஞ்சம் வந்து பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். பெப்பர் பொடியை வந்து அப்படியே தூவி விட்டுட்டு மேலாக்க இப்போ வந்து குருமாவை சேர்த்து அப்படியே கொத்த ஆரம்பிச்சிட வேண்டிதான். குருமா வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து சும்மா வந்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா டக்கு டக்குன்னு கொத்த ஆரம்பிச்சிங்கன்னா கொத்து வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொத்தி விட்டுக்கோங்க. நல்லா வந்து கொத்தின உடனே கொத்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கொத்தை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, கொத்து சூப்பராக ரெடி. கொத்து வந்து அப்படியே போட்டு கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நம்ம வந்து இருக்கிற மாவெல்லாம் பரோட்டா வந்து ஏற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டா வந்து போட ஆரம்பிச்சாச்சு. கடை வந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பரோட்டா வந்து ஏற்றி விட்டுட்டு போயிருங்க, நாங்கள் வந்து தோசை ஆர்டர் வந்தால் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து பரோட்டா வந்து ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டாவும் போட்டு எல்லாத்தையும் அடித்து எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம கிளம்பிட வேண்டியதுதான். அதனால் வந்து எல்லா பரோட்டாவையும் ஏற்றி முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸை வாங்கிட்டு வந்து பாப்பாவுக்கு ஒரு ஜூஸ் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பாத்தி அது இதுன்னு ஆர்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. முட்டை ரோஸ்ட் எல்லாம் போட்டு வந்து எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்படியே ஆர்டர் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த அக்காவும் பார்த்திங்கன்னா கடை ஓனர் வந்து சரி பத்தரை மணி ஆகுது நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் வந்து இதை எடுத்து கொடுத்துட்டு போயிடுறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து போட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதாங்க, இன்னைக்கு வேலை முடிஞ்சுது, கிளம்பலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க.
இந்த வேலையை பற்றின டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக பெண் என்பவளுக்கு கண்டிப்பாக ஒரு சுயதொழில் என்பது ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் கைத்தொழில் என்பதை கற்றுக்கோங்க. கண்டிப்பாக அது நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரிங்க, இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா பத்தரை ஆயிடுச்சு. கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு ஒரு டாட்டா பாபாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அவ்வளோதான், போயிட்டு வரேன். நாளைக்கு சந்திக்கலாம்.